சுறா, கடலின் இருட்டில் மறைந்திருக்கும் உண்மையான பேய். சுறாவை டிவி, மொபைல்ல பார்த்தாலோ இல்ல அது பேரை கேட்டாலோ ஒரு பயம் வருதா? சுறாவோட கதையை கேட்டா அந்த பயம் உங்களை விட்டு போயிடும். சுறா பத்தி தெரிஞ்சுக்கலாமா? இருட்டில் யாரோ நகர்றாங்க. நீங்க ஒன்னு கற்பனை பண்ணுங்க. கடலின் அடியில் ஒளி நழுவும் அந்த இடத்தில் நீர் மட்டும்தான் இல்ல, ஒரு அசைவின் நிழல், ஒரு ஆழமான அதிர்வு, காட்டேரி சுவாசம் மாதிரி ஒரு சிறிய நீரோட்டம். யாரோ அங்க மறந்திருக்காங்க. அது ஒரு மீன் இல்ல, ஒரு பிராணி இல்ல. நானூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளா ஒரு பேரரசன் அங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன்தான் சுறா. நிக்காம பேய் போலச் நகரும் ஒரே உயிரினம். சுறா முதல்ல எப்படி உருவானது தெரியுமா? மனிதன் வருவதற்கு முன், டைனோசர்கள் வருவதற்கு முன், பூமியில் மரங்கள் கூட வருவதற்கு முன் சுறா வந்துருச்சு. அப்படியே பக்ஸ் ரோமிங் இருந்த காலத்திலேயே சுறாவின் ஆன்செஸ்டர்ஸ் கடல்ல ஆல்ரெடி வேட்டை போடிக்கிட்டு இருந்தது. பூமியின் ஓல்டஸ்ட் சீரியல் கில்லர் என்ற பட்டம் சுறாவுக்கு தான். சுறா நமக்கு தெரியாத சத்தத்தை கேட்கும். மனிதனுக்கு ஐந்து உணர்வுகள், ஆனா சுறாவுக்கு ஏழு உணர்வுகள். அதிலும் மிக பயங்கரமானது ஒன்று. நீங்க ஐநூறு மீட்டர் தூரத்துல நீச்சல் அடிக்கிறீங்கன்னா அவனுக்கு தெரியும். உங்க இதய துடிப்பு ஈவன் அதையும் ஃபீல் பண்ணுவான். அவனோட பாடியில ஆம்புலே ஆஃப் லோரன்சினின்னு சொல்லப்படும் ஸ்பெஷல் சென்சர்ஸ் இருக்கு. இந்த சென்சார்கள் ஒரு விஷயத்தையும் மிஸ் பண்ணாது. அதுதான் அவனை கடலின் மந்திரவாதி ஆக்குது. தோலா இல்ல, புல்லட் ப்ரூஃப் ஆர்மர். சுறாவு தோல்னு சொல்ல முடியாது, அதா சிறிய பற்களாலான ஸ்கின். மேல கை போட்டு தொட்டா சாண்ட் பேப்பர் போல இருக்கும். இந்த தோல் கடலை ஸ்லைஸ் பண்ணி ஸ்விம் பண்ணும் பவர் கொடுக்குது. அதனால்தான் பத்து டன் இருக்கிற வேல் ஷார்க் கூட சின்ன மீன் போலவே நீரில் செல்லும். சுறா உறங்காது. எஸ், இது ஷாக். சுறா ஒருபோதும் முழுக்க கம்ப்ளீட்டாக தூங்காது. அப்படி தூங்கினா மூச்சு மூடிக்கிட்டு இறந்துடுவான். அதனால அவனுக்கு ஒரு அற்புத பவர் இருக்கு, brain half sleep, half awake mode. அதாவது அவன் வாழ்வும் தூக்கத்துக்கும் போராட்டம் மாதிரி. இது நேச்சர்ல இருக்கும் சில ரேர் அனிமல்ஸ்க்கு மட்டுமே இருக்கும் திறன். சுறா ஸ்ட்ரைக் பண்ணும்போது ஸ்பீட் என்ன தெரியுமா? கிரேட் ஒயிட் ஷார்க் அட்டாக் பண்ணும்போது பூஜ்ஜியம் முதல் நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துக்கு இரண்டு என்ற எண்ணிக்கை வரும் முன்பே சென்றுவிடும். ஒரு பருத்த சீல் நூற்றி ஐம்பது கிலோகிராம் இருக்கிறதா? அது லிட்ரலி ஒன் பைட்ல இரண்டு துண்டாகிடும். அந்த வேகத்தின் பின்னால ஒரு ரகசியம். சுறாவுக்கு போன்ஸ் இல்ல, கார்டிலேஜ் ஸ்கெலட்டன், சூப்பர் ஃப்ளெக்சிபிள். எதுக்கு தோன்றியிருக்குமோ அந்த பாடி ஷேப்.
சுறாவுக்கு ஏழு பத்து அல்ல, ஆயிரக்கணக்கான பற்கள். மனிதனு நமக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள். சுறாவுக்கு என்னன்னா இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் பற்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து போகும். ஒரு பல் விழுந்தா அதுக்கு பின்னாடி ரெண்டர் ரவ் ஸ்டாண்ட் பை பற்கள் ரெடி. அந்த டீத் ரோஸ் பக்கத்துல பார்த்தா கன்வேயர் பெல்ட் மாதிரி இருக்கும். இந்த காரணத்தால அவர் பைட்னு பண்ணினா எஸ்கேப் ஆகிற ஆள் ரொம்ப ரேர். சுறா நம்மை சாப்பிடாது. மிக முக்கியமா கேட்ட உண்மை. மூவிஸ்ல காட்டுறதால நாம சுறா இருத்து மனிதன் ஃபேவரட் ஃபுட் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை, உலகில் ஐநூறு ஷார்க் ஸ்பீசீஸ்ல மூன்று ஸ்பீசீஸ் மட்டும் ஒகேஷனல் அட்டாக் பண்ணும். கிரேட் ஒயிட், டிகேர் புல் அவைகளும் மனிதனை ஃபுட் என்று நினைக்க அட்டாக் பண்ணாது. சர்ஃப் போர்டில் உட்கார்ந்தவங்க சீல் மாதிரி தெரியுது. அதான் மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி. சுறா டேஸ்ட் பண்ணும்போது தான் "This is not my food" அப்படின்னு ஃபீல் பண்ணி விடுவான். உண்மையா சொல்லணும்னா சுறாவுக்கு நம்ம மீத அவ்வளவு இன்ட்ரெஸ்டவே இல்ல. சுறா குட்டி கருவிலேயே குழந்தையை கொல்லும். அதிர்ச்சியா இருக்கா? ஆனா இது சயின்டிஃபிக் ஃபேக்ட். சில species, great white, sand tiger sharks, கருவில் இருக்கும்போது மிக சக்தி வாய்ந்த குட்டி மற்ற குட்டிகளை சாப்பிடும். இதுக்கு பெயர் இன்ட்ராயூட்ரைன் கேனிபலிசம். மொத்த உயிரின உலகிலேயே இது மிக கொடூரமான சர்வைவல் ரூல். கடல் சுறா இல்லாமல் கடல் பத்து ஆண்டுகள் கூட தாங்காது. சுறா ஒரு வில்லன் இல்ல, ஒரு பேலன்ஸ் கீப்பர். ஆமைக்குட்டி பாப்புலேஷன் ஜாஸ்தியானால் கடல் புல் சாகும். அது கோரல் ரீஃபை அழிக்கும். கெட்ட மீன்கள் அதிகமாகினால் சீ வாட்டர் குவாலிட்டி டவுன் ஆகும். சுறா இல்லாதால் கடல் சீரழியும். கடல் சீரழிந்தா மனிதன் உயிரே ஒரு கொஸ்டின் மார்க் தான். Shark equals ocean's doctor. சுறாவுக்கு ஒரு ரகசிய ஆயுதம் இருக்கு, சிக்ஸ்த் சென்ஸ். நீரை போல தெரியும் அந்த இருட்டில் ஒரு மீன் கூட சிமிட்டி ஸ்விம் பண்ணினாலும் அந்த மைக்ரோ வைப்ரேஷனை ஷார்க் டிடெக்ட் பண்ணும். நீரின் அசைவு, திசை, சக்தி எல்லாத்தையும் ஏஐ சிஸ்டம் போல ஸ்கேன் பண்ணும். அந்த டைரக்ஷனுக்கு மூவ் பண்ணும். இதனால் தான் ஷார்க் மூவ் பண்ணுவது ஜிபிஎஸ் இல்லாம ஜிபிஎஸ் போல. சுறா உலகில் இருக்கும் அரக்கர்கள். காப்ளின் ஷார்க், வேம்பயர் ஃபேஸ். மீன் முன்னாடி வந்தா முகம் பத்து செம்மி வரை வெளியில் ஷூட் ஆக பைட் பண்ணும். Mako shark, Ferrari of the ocean. வேகம் எழுபது கிலோமீட்டர் மணி நேரத்திற்கு. ஹேம்ஹெட், முன்னூற்று அறுபது டிகிரி பார்வை, பின்னால நீங்க இருந்தாலும் பார்க்க முடியும். வேல் ஷார்க், ஜாயண்ட், பத்து டன் ஆனா குழந்தையும் தழுவி விளையாடலாம். கோக்கி கட்டர் ஷார்க், எதை கடிச்சாலும் பெர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப், ஒரு சர்க்கிள் ஆகத்தான் பைட் மார்க் வரும். சுறாவ மனிதன் ஏன் கொல்லுறா? ஒரு ஷாக்கிங் ஃபேக்ட். ஒரு வருடத்துக்கு மனிதன் நூறு மில்லியன் சுறாவை கொல்லுறா. மிகப்பெரிய லாபத்துக்காகவும் மனிதனின் தேவைகளுக்காகவும் சட்டமின்மையாலவும் வருடத்திற்கு நூறு மில்லியன் சுறாக்களை கொல்லுறான்.
சுறாவால் இறக்கிற மனிதர்கள் பத்து முதல் பனிரெண்டு பேர். இதை நினைக்கும் போது நம்மளுக்கே கொஞ்சம் ஃபீலிங் ஆகுதுல நண்பர்களே? Shark fin soup, bycatch, sea pollution இவைகளால எல்லாம் தான் சுறா இனத்தை அழிவு நிலைக்கு கொண்டு செல்கிறது. நாம் மனிதர்களை அதிகமாக கொல்லுவதால் அதை சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லை. சுறா இல்லை என்றால் ocean future itself is collapsing. Ending: சுறா ஒரு பேய் இல்லை, ஒரு காவலன். சுறா ஒரு கில்லர்னா? இல்ல, அவன் கடலின் பேலன்ஸ் சிஸ்டம், கடலின் உயிர். ஷார்க் இல்லாம ஓஷன் டெட். ஓஷன் டெட் அப்படின்னா ஹியூமன் லைஃப் டெட். நாம் பார்க்கிற கடல் அழகும் கோரலங்களும் மரீன் லைஃப்மும் அனைத்தும் ஒரே உயிரினத்தில்தான் நம்பிக்கையாயிருக்கும். அவன்தான் சுறா, கடலின் நிசப்த ரட்சகர். அடிஷ்னல்ல உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. கடலில் சுறாவிடம் சிக்கினால் எப்படி தப்பிக்கணும்? நூறு சதவீதம் பிராக்டிக்கல் சர்வைவல் கைடு. ஒன்று, அமைதியாயிரு. அதுவே உன் முதல் ரட்சை. சுறா பேனிக் மூவ்மெண்ட், திடீர் அசைவுகள் தான் அட்டாக் சிக்னலா எடுத்துக்கும். நீ உன் கால்களையும் கைகளையும் அமைதியா நிலை நிறுத்து. அலை ஏறி இறங்குற மாதிரி மிதமிஞ்சா அசைவு செய்யாதே. இரண்டு, சுறாவை நேராக பாரு. சுறாவுக்கு ஒரு முக்கிய பலவீனம். யாராவது நேரா பார்ப்பாங்கன்னா அது குழம்பும். அது உன்னையே பார்த்துட்டு சுத்துறான்னா உன்னோட கண் கான்டாக்டை மெயின்டைன் பண்ணு. பிரெடேட்டரை பார்ப்பது டாமினன்ஸ். சுறா ஸ்ட்ரைக் செய்யலை. மூன்று, சுறாவிடம் முதுகை காட்டாதே. முதுகை திருப்பி நீந்துனா அது இவன் பலவீனன், இது என் இறைச்சி அப்படின்னு சுறாவின் பிரெயின்ல சிக்னல். எப்போதும் முகம் சுறாவை நோக்கி மெதுவா பின்னோக்கி நீந்து. நான்கு, நிம்மதியா மெதுவா மேலேலுக்கோ கரைக்கோ போக முயற்சி. வேகமா தாக்குற மாதிரி நீந்துனா சுறா எக்ஸைட்டட் ஆயிடும். Slow steady move, high splash வேண்டாம். ஐந்து, சுறா அருகே வர்றது தெரிஞ்சா உடலை பெரியதா காட்டணும். கைகளை விரிச்சுக்கோ, கால்களையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோ. இது நான் பெரியவன், என்ன தாக்காதே அப்படின்னு சுறாவுக்கு சிக்னல். சிறிய ஆப்ஜெக்டை தானே அட்டாக்கிங் டார்கெட்டா நினைக்கும். ஆறு, லைஃப் சேவிங் ட்ரிக். சுறாவை டச் பண்ண வேண்டிய இடம். சுறா அட்டாக் செய்ய ட்ரை பண்ணா நீ செல்ஃப் டிஃபென்ஸான ஒரு ஆப்ஷன் இருக்கு. சுறாவின் பலவீனமான பார்ட்ஸ்: கண்கள், கிள்வைகள் கில்ஸ், மூக்கு முனை ஸ்னவுட். இதுதான் சென்சிட்டிவ் பார்ட்ஸ். அது மிகவும் அருகே வந்தால் கண் மேல ஒரு குவிக் ஜாப் கொடுத்தா உடனே பின்வாங்கும். மூக்கை தட்டிவிட்டால் டைரக்ஷன் லூஸ் பண்ணும். கை கொடுத்து போடுற அடி செய்யாதே, அது பைட் செய்ய வாய்ப்பு. அதற்கு பதிலா hard object, fins, camera, stick, snorkel mask எதையாவது யூஸ் பண்ணு. ஏழு, உன் ரத்தமோ பிரகாசமான ஆடை, நகை அவாய்ட் பண்ணணும். நீங்க டைவ் அல்லது ஸ்விம் வர்றதுக்கு முன்பே கவனிக்கணும். காயம் இருந்தா கடல் போகாதே. பிளட் ஸ்மெல்லுக்கு சுறா அறிவியல் புராண சாமர்த்தியம் இருக்கு. பிரகாசமான ஆடை, நகை சுறாவுக்கு ஃபிஷ் ரிஃப்ளெக்ஷன் போல தெரியலாம்.
எட்டு, மிக ஆழத்துல நீந்திராலும் மாலை நேரம் சூரியன் மறையும் போது நீந்தாதே. அந்த நேரமே சுறா ஹண்ட் செய்வது அதிகம். லோ விசிபிலிட்டி இது ஈக்குவல் டு அதிக ஆபத்து. ஒன்பது, குழுவாயிரு. ஒருத்தனோட அட்டாக் பண்ண மாட்டான். சுறா தனியாக உள்ள விக்டிம்ஸை மட்டுமே டார்கெட் பண்ணும். கடைசி ரூல், கரைக்கோ படகுக்கோ மெதுவா மூவ் பண்ணு. நீங்க சேஃப்டி ரீச் பண்ணும்போது கூட அவனை பார்த்துட்டே மூவ் பண்ணணும். எப்போதும் ஸ்லோ மூவ்மெண்ட் தான் சேஃப். போனஸ், சுறா தாக்குதல்களில் உண்மையான ஃபேக்ட்: தொண்ணூறு சதவீதம் சுறா டெஸ்ட் பைட் தான். அது உண்மையிலேயே உன்னை சாப்பிடுறதுக்கு அல்ல, கன்ஃபியூஷன் அட்டாக். அதனால காம் இருந்தா உயிர் காக்க வாய்ப்பு அதிகம். எல்லாத்தையும் ஒரு வரியில சொன்னா: அமைதி, மெதுவான அசைவு, கண்கண் பார்த்து டிஃபென்ஸ், கரைக்கு ஸ்லோ ரிட்ரீட். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியில் சந்திப்போம்.